தமிழகத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளிடமே இப்பொழுது குழப்பங்கள் அதிகரித்து விட்டன. இன்னும் வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடத்துவதற்கான ஒரு களம் அமைந்து கொண்டிருக்கின்றது. ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக கட்சி இன்னும் 3 மாதங்கள் ஆட்சி பீடத்தில் இருப்பதற்கான ஒரு சூழல் இருக்கின்றது. வருகின்ற தேர்தலில் தங்களுடைய கட்சி மீண்டும் ஆட்சியில் தொடருமா என்கின்ற ஒரு கேள்வி அவர்கள் மனதில் இருக்கின்றது. அதற்கான விடைகளை மக்கள்தான் கையில் எழுதி வைத்து காத்து கொண்டு இருக்கின்றார்கள். தேர்தல் முடிவு எதனை நோக்கி நகர இருக்கிறது என்கின்றதில் பெரும் கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி சார்ந்த களங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிக நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதன் பின்பு CONGRESS பேரியக்கத்தை குறிப்பிடுவார்கள். CONGRESS பேரியக்கத்தை பொறுத்தமட்டில் திமுக எவ்வளவு இடம் கொடுக்கின்றதோ அந்த இடங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு தேர்தல் களத்தில் நாங்கள் நிற்பதற்கு தயாராகிவிட்டோம் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் 2 வருடத்திற்கு முன்பு VIJAI அவர்கள் தன்னுடைய மக்கள் மன்றத்தை அரசியல் கட்சியாக அவர் அடையாளப்படுத்தி அரசியல் களத்தில் தான் சார்ந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைத்த பொழுது சில விடயங்களை அவர் கோடிட்டு காட்டியிருந்தார். அப்படி அவர் கோடிட்டு காட்டியிருந்த அந்த விடயங்களில் அவர் குறிப்பிட்டது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. எங்களுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருக்கும், பிற கட்சிகளை சார்ந்தவர்களையும் நாங்கள் ஆட்சி பொறுப்பில் சேர்த்து கொள்வோம் என்று VIJAI அவர்கள் அறிவித்த அறிவிப்பு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. எனவே இதுவரை எம்எல்ஏ ஆக முடியுமா என்று தவித்துக் கொண்டிருந்த கட்சிகளை சார்ந்தவர்கள், நாம் எம்எல்ஏ ஆனாலும் நம்மளுடைய கட்சிக்கு ஒரு அமைச்சர் அங்கீகாரம் கிடைக்காது என்று புழுமிக் கொண்டு இருந்தவர்கள், VIJAI அவர்களுடைய இந்த அறிவிப்பு அவர்களை ஈர்க்க செய்தது. எனவே இந்த முறை நாம் ஏன் VIJAI அவர்களுடைய கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற கேள்வி அவர்கள் மனதிலே எழும்பத் தொடங்கியது. இது இயற்கையான கேள்விதானே. இதுவரை நாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு கூட திமுகவின் பின்னால் ஓடி ஓடி போய் அவர்களிடம் கெஞ்சி கூத்தாடி நாம் நமக்கான இடத்தை பெற வேண்டிய ஒரு களமாக இருக்கின்றது. இந்த சூழலில் நாம் இப்பொழுது நம்முடைய கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, அமைச்சரவையில் நமக்கான இடம் கிடைக்கிறது என்கின்ற களம் வருகின்ற பொழுது அந்த கட்சியோடு நாம் கூட்டணி வைத்துக் கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று கட்சிகள் மத்தியிலே ஒரு சலனம் ஏற்படுவது இயற்கைதான். ஆனால் CONGRESS பேரியக்கத்தை பொறுத்த மட்டில் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இணைந்து பயணித்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தங்களுக்கான இருக்கைகளை அவர்கள் அதை உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். பெரிய இருக்கைகள் எல்லாம் CONGRESSுக்கு வழங்கப்படுவதில்லை. கிடைக்கக்கூடிய ஒரு 10 அல்லது 20 22 இருக்கைகளை பெற்றுக்கொள்ளும் CONGRESS அதனை வைத்து தங்களுக்கான ஒரு களத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டு இருந்தார்கள். இந்த சூழலில் CONGRESSில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் மத்தியிலே ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்தது. அந்த தேடல் என்னவென்றால், தொடர்ச்சியாக நாம் தமிழகத்தில் இதுபோன்ற நிலைப்பாட்டில் ஒரு 10 சீட்டுக்கும் 5 சீட்டுக்குமே நாம் நிற்கக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நம்முடைய கட்சி தேய்மானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படியே போய்விட்டால் கட்சி தொடருமா என்கின்ற ஒரு கேள்விதான் இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் கட்சியை வலுப்படுத்துவதற்கும் ஆட்சியில் நமக்கான பங்கு கிடைப்பதற்கான களங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்று Congress இல் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களுடைய மனங்களிலே இந்த எண்ணங்கள் ஓடத் தொடங்கின. இதன் வெளிப்பாடாக பல தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்ட செய்திகளை எல்லாம் நாம் பார்க்க முடிந்தது. தற்பொழுது Congress பேரியக்கத்தில் சிலர் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் Congress உக்கு ஒரு பெரும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதாவது உங்களுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை திமுக Congress மீது திணித்திருக்கிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. இதனால் கோபமடைந்திருக்கக்கூடிய Congress தலைவர்கள் இப்பொழுது மிக காட்டமான கருத்துக்களை வெளியிடத் தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக மாணிக்க தாகூர் இந்த விடயத்தில் மிக சினத்தோடு தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். எங்களுடைய கட்சியின் உள்கட்சி பிரச்சனைகளில் வெளியிலிருந்து ஒரு கட்சி எப்படி தலையிடுவது? எங்கள் கட்சிக்குள் பேச வேண்டிய விடயங்களை நாங்கள் பேசி செயல்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் போய் ஒரு பாரதிய ஜனதா கட்சியோடையோ அல்லது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியோடோ அல்லது ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடோ உங்கள் கட்சி இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்கின்ற வரமுறைகளை எடுத்து வைப்பீர்களா? ஏன் Congress கட்சிக்குள் மட்டும் நீங்கள் மூக்கை நுழைக்கிறீர்கள் என்று மிக காட்டமாக மாணிக்க தாகூர் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இது மீண்டும் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. Congress பேரியக்கம் திமுகவோடு கூட்டணியில் தொடருமா அல்லது வெளியேறுவதற்கான ஒரு களம் உருவாகிவிட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. Congress பேரியக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்டர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இம்முறை திமுகவோடு கூட்டணி என்கின்ற விடயத்திலிருந்து நாம் வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் Congress இயக்கத்தில் ராகுல் காந்தியோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய நண்பர் ஒருவர் தற்சமயம் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. ஒட்டுமொத்தமாக Congress திமுக கூட்டணி தொடருமா என்கின்ற விடயம் பெரும் கேள்வியாக அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் VIJAI அவர்களோடு கைகோர்ப்பதற்கான ஒரு களத்தை Congress எடுக்கும் என்ற செய்திகள் தான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றன.
செங்கோட்டையன் அவர்கள் கூட்டணியை குறித்து பேசுகின்ற பொழுது வருகின்ற ஜனவரி அல்லது பிப்ரவரிக்குள் எங்களோடு இணையக்கூடிய கூட்டணி கட்சிகளை மையப்படுத்திய செய்திகளை நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அதுபோல பல அரசியல் கட்சி தலைவர்கள் என்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தையும் செங்கோட்டையன் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி என்றால் தவெகவை மையப்படுத்திய ஒரு அரசியல் கூட்டணி உருவாக இருக்கிறது என்பதும், விஜய் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்கிறோம் என்கின்ற அடிப்படையில் இந்த கூட்டணியில் சில கட்சிகள் இணைவதற்கான ஒரு களமாக இருக்கிறது என்கின்ற செய்திகளும் பேசப்படுகின்றன. நாம் அறிந்த வரையில் Congress பேரியக்கம் திமுகவின் கூட்டணியை முறித்துவிட்டு விஜய் அவர்களோடு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் முதன்மை பெற்றுக்கொண்டு இருக்கின்றன. ஒருவேளை Congress இல் இருக்கக்கூடிய ஒரு சிலர் திமுகவோடு தான் நீங்கள் தொடர வேண்டும் அல்லது நாம் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய சூழலில் Congress இரண்டாக உடைந்து ஒரு சாரார் தவெகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கான ஒரு களமாக அமையும் என்கின்ற செய்திகளையும் நாம் இங்கு புறந்தள்ள முடியாது. தற்பொழுது உள்ள சூழலில் நமக்கு தெரிந்த ஒரு விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த கூட்டணி கணக்குகளில் Congress ஐ நம்பிக்கொண்டு பயணிப்பது எப்படி என்கின்ற குழப்பத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுகவும் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றன. முதலமைச்சர் அவர்களுடைய தற்பொழுதைய கருத்துகள் ஏறக்குறைய அதனை மையப்படுத்தியதாகவே இருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு தெரிந்த கள நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது விஜயோடு கை கோர்க்கிறது Congress என்பதுதான் நிஜம். விஜயோடு கோர்க்கப் போகும் கை என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.